ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிங்க. இருபத்தி ஒன்று.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த
ஆ ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார்.
அவன் நித்திரையடைந்தான்.
ஆ
அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார்.
ஆ அடைத்தார். ஆ ம்
தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷி மனுஷரில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார்.
ஆ ம் ஆ அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள்.
அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷரில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றார்.
ஆ போதும் போதும் போதும். மனுஷி எனப்படுவாள் என்றார். ஸோ தேவன் அவனுடைய தனிமையை பார்த்து அதற்கு தீர்வாக ஏவாளை தருகிறார். எப்படி ஏவாளை தருகிறார்? அதுதான் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வசனங்கள். தேவன் என்ன பண்றாரு? ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணுகிறார். அவனை நன்றாக தூங்க வைக்கிறார். தூங்க வைத்து விட்டு அவனுடைய விலா எலும்பில் ஒன்றை எடுத்து என்ன பண்றாரா? ஏவாளை தேவன் உருவாக்குகிறார். உருவாக்கி விட்டு அவனை என்ன, ஏவாளை என்ன பண்றா என்ன பண்றாரு? ஆதாம் இடத்துல கொண்டு வருகிறார். அப்பொழுது ஆதாம், இவள் என் மாம்சத்தில் மாம்சம், எலும்பில் எலும்பு என்று சொல்லி கவிதையாக பாடுகிறார். நீங்க ஹீப்ரு மொழியிலிருந்து இதை பார்க்கும் பொழுது ஆதாம் மிகுந்த சந்தோஷத்தில் ஆச்சரியத்தில் இதை பாடுவது போல் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் நமக்கு தந்த உறவு, கணவன் அல்லது மனைவி என்கிற உறவு தேவன் நமக்கு தந்த ஒரு பரிசு. எல்லாம் சொல்லுங்க, என்னது தேவன் தந்த பரிசு? நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. எப்பொழுதுமே கணவன் மனைவி உறவில் நாம் அவர்களை எப்படி பார்க்கணும்னா, தேவன் தந்த பரிசு. Marriage is a gift of God. மூன்றாவதாக நான் சொல்லுகிறேன், தேவன் தந்த பரிசு. தேவன் உங்களுக்கு ஒரு பரிசு தராரு. உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பரிசு தராங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி பார்ப்போம்? எவ்வளோ ஆச்சரியத்தோடு அதை பெற்றுக்கொள்வோம். ஆதாம் அப்படிதான் பெற்றுக்கொள்கிறார். தேவன் தந்த பரிசாகத்தான் ஏவாளை பார்க்கிறார். அதனால்தான் அவ்வளோ சந்தோஷப்பட்டு ஆச்சரியப்பட்டு பாட்டு பாடுறார். பாட்டு பாடி ஏவாளை பெற்றுக்கொள்ளுகிறார். ஏவாளை பார்த்து சொல்றார், இவள் மனுஷி, என் மாம்சத்தில் மாம்சம், எலும்பில் எலும்பு, கவிதையெல்லாம் பாடுகிறார்.
ஆ, நம்ம கடைசியாக என்னைக்கு நம்ம மனைவிக்கு கவிதையெல்லாம் பாடினீங்க தெரியலை, பரவாயில்ல. ஆ, கவிதை பாடாட்டும் பரவாயில்ல, அவர்கள் தேவன் தந்த பரிசு என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே தான் மனைவிக்கும், உங்கள் கணவன் தேவன் தந்த பரிசு. நிறைய இடங்கள்ல அதை மறந்து விடுகிறோம். தேவன் பரிசு தருகிறார் என்றால் அதை நினைவு கூறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று, we should be thankful to God for our family. தேவன் தந்த உறவுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நீங்க தேவன் தந்த உறவுக்காக நன்றி செலுத்தவில்லை என்றாலே ஆட்டோமேட்டிக் அது என்ன ஆயிரும் அப்படின்னா, அது கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போய் கொண்டே இருக்கும். தேவன் ஆண்டவரே எனக்கு தந்த மனைவிக்காக உங்களுக்கு நன்றி அப்படின்னு எல்லா ஆண்களும் ஜெபிக்கணும். அதே போல எல்லா மனைவிகளும் தேவன் தந்த என்னுடைய கணவனுக்காக நன்றி. ஏனென்றால் இது தேவன் தந்த பரிசு. பரிசுனா என்ன அர்த்தம்? நாம் நாம ஏதோ செஞ்சு பெற்றுக்கொள்ளல, அது பரிசாக தேவன் தந்திருக்கிறார். நம்முடைய தேவையை பார்த்து நமக்கு தேவை என்று தேவன் நினைத்து தெரிந்து அறிந்து நமக்கு பரிசாக தேவன் தந்திருக்கிறார். அதனால் ஆண் மேலே பெண் கீழே அந்த எண்ணம் ஒரு நாள் நம்ம வீட்டில் வந்துடக்கூடாது. எஸ், குடும்பம் என்கிற அமைப்பை தேவன் எப்படி வைத்திருக்கிறார்? குடும்பத்தில் ஆண் தான் யாரு? குடும்பத்தினுடைய தலைவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்தின் தலை யாரு தான்? ஆண் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நான் மேலே நீ கீழேங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா அது வேதம் கற்றுக் கொடுப்பது அல்ல. அதான் ஒன்றுக்கு வந்து பதினொன்று ஒன்றில் வாசித்தோம், ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை. ஒருவர் இல்லாமல் ஒருவரால் குடும்பத்தை கொண்டு வர முடியாது. நம்ம ஆண் தான் குடும்பத்துக்கு எல்லாம் நினச்சோம்னா ஆண் மட்டும் குடும்பத்தை நடத்திட முடியுமா? ஆண் மட்டும் இருந்தால் குடும்பம் ஆயிருமா? இல்லை. ஒருவேளை பெண் தான் எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம்னா பெண் மட்டும் குடும்பத்தை நடத்தி விட முடியுமா? இல்லை. இரண்டு பேருக்கும் இரண்டு பேரும் பரிசு, இரண்டு பேரும் இரண்டு பேருக்கும் பரிசு. மறந்து விடாதீர்கள். உங்கள் கணவன் உங்களுக்கு தேவன் தந்த பரிசு, உங்கள் மனைவி தேவன் உங்களுக்கு தந்த பரிசு. அதனால தான் நீதிமொழிகள் பதினெட்டுல சொல்றார் இல்லையா, மனைவியை கண்டடைகிறவன், நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன். எல்லா ஆண்களுக்கும் மனப்பாடம் இருக்க வேண்டிய வசனம் இது.
மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்று.
மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயையும் பெற்றுக்கொள்கிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, தேவன் உங்களுக்கு ஒரு மனைவியை தராருன்னா என்ன தராரா? நன்மையை தருகிறார். கிஃப்ட், நன்மையான ஒன்றை தருகிறார். அது மட்டும் இல்லை, தேவனால் தயையும் பெற்றுக்கொள்ளுகிறான். தேவ கிருபையை தேவன் தரார்.
தேவன் தந்த பரிசு நம்முடைய குடும்பம், நம்முடைய கணவன் அல்லது நம்முடைய மனைவி. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவனுக்கு எப்போதும் நன்றி செலுத்தணும். அதே போல் அவங்களிடத்துலையும் சொல்லுங்கள், கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் சொல்லணும், you are a gift from God. நீங்கள் தேவன் எனக்கு தந்த பரிசு, மனைவிமா சொல்லணும். அதே போல் கணவனும் நீ எனக்கு தேவன் தந்த பரிசு, you are a gift from God. ரெண்டு பேரும் சொல்லணும். எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தெரில குடும்பத்தில். நான் முன்னாடியே ஒரு முறை சொல்லியிருந்தேன் சொல்லணும்னு சொல்லிட்டு. நான் எப்பொழுதும் சொல்கிறது உண்டு பாஸ்டமாக்கு அவ்வப்பொழுது. ஏனென்றால் அது முக்கியமாக நீங்கள் சண்டை வரும்போது யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது நமக்கு. ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறோம், you are a gift from God, நீ எனக்கு தேவன் தந்த பரிசு. அது அவ்வப்பொழுது நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது சில நேரங்கள் அவர்களிடத்தில் குறைகள் இருக்கும். குறைகளை பார்க்கும் பொழுது நமக்கு ஞாபகம் வரும், அவர்கள் தேவன் தந்த பரிசு, நாம் அதில் கவனமாக இருக்கணும் என்கிற எண்ணம் நமக்கு வரும். பக்கத்தில் உங்கள் கணவன் இருந்தால் மனைவி இருந்தால் சொல்லுங்களேன், you are a gift from காட்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நான் எல்லா எல்லா கணவன் மனைவி பார்ப்பேன் பக்கத்தில் இருந்தால். லொக்கேஷன்லாம் திரும்பவே இல்லை, மிச்சம் சொன்ன மாதிரி தெரியலையே. சரி, கணவன்மார் வரலன்னா வீட்டில் போனோன்னே சொல்லிடுங்க, you are a gift from காடுன்ட்டு. ஏன்னா அதுதான் உண்மை. ஆனால் அதை நம்ம அவ்வளோ ஈஸியாக சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா இதை சரியாக புரிந்து கொண்டால் எல்லாமே சரியாக இருக்கும். நேற்று நானும் மிராக்களும் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு குடு ஒரு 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 மனிதனுடைய வாழ்க்கையில் மனைவி எவ்வளோ முக்கியமான பங்கு. ஏன்னா சரியான மனைவி உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் தேவ திட்டத்தின்படி சரியாக எளிமையாக போக முடியும். ஆனால் சரியான மனைவி உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணலை, நாங்கள் ரெண்டு பேரும் ஜென்ஸுனால மனைவியை பற்றி பேசணும், அதே தான் அவர்களுக்கு மனைவிக்கு அதே தான். சரியான நபரை தேர்ந்தெடுத்துட்டோம்னா தேவன் நமக்கு தந்துட்டாருன்னா அது நமக்கு எவ்வளோ பெரிய கிருபை. ஆண்டவர் உங்கள் மேலே எவ்வளோ கிருபையாக இருக்காங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா உங்களுக்கு தந்திருக்க வாழ்க்கை துணையை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் கிருபையாக இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேவன் தந்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள். பல குடும்பங்களை பார்த்து நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம். தேவன் நமக்கு தந்த குடும்பம், நமக்கு தந்த மனைவி, நமக்கு தந்த பிள்ளைகள், நமக்கு தந்த பெற்றோர், அதில் நாம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தேவன் நமக்கு கிருபை தருவாராக.